ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வெங்காய பச்சடி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது பிரியாணிக்கு தோ நம்ம சைட் டிஷ்ஷாக செய்யக்கூடியது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது போல் கசக்கணுன்னா எல்லாமே ஒன்று ஒன்றா உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒத்த ஒன்று ஒன்றா ஆக்குற மாதிரி நல்லா கசக்கி எடுத்துக்கோங்க. அப்போந்தான் தயிர் பச்சடிக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோந்தான். இப்போ இது எல்லாமே ஒன்று வெங்காயம் எல்லாம் உதிரி உதிரியாக எடுத்தாச்சு. இப்போ காட்டத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ தயிர் பச்சடி செய்கிறதுக்காக நான் ரெண்டு பாக்கெட் தயிர் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன விஸ்கை வச்சு நல்லா ஒன்றா மிக்ஸ் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோந்தான், அடித்தாச்சு. இப்போ இதில் நம்ம உருத்தி வச்சுருக்கிறோம்ல வெங்காயம், அது அப்புறம் பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் ஆகி கலந்து விட்டுக்கலாம். ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோந்தான், தயிர் பச்சடி ரெடி ஆகிட்டு. இதில் வெங்காயத்துலேருந்தே நல்லா நீர் வரும், அதனால் தண்ணி சேர்க்க வேண்டாம்.